இது பழைய பேப்பர்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ?
எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக ஜெயலலிதா, ஜானகி என இரண்டு அணிகளாக பிளவுபட்டது. 1989 சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு இரண்டு அணிகளும் ஜெயலலிதா தலைமையில் ஒன்றிணைந்தன. ஜானகி அணியில் இருந்த வீரப்பன் 1989 ஜூலை 13ஆம் தேதி ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் சேர்ந்தார். அப்போது வீரப்பனை ஜெயலலிதா அண்ணன் என்றே அழைத்தார். வீரப்பனுக்கு உடனே இணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுத்தார். எம்ஜிஆர் உயிருடன் இருந்த காலத்திலேயே வீரப்பனும் ஜெயலலிதாவும் எதிரும் புதிருமாக செயல்பட்டு வந்தார்கள். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகியை வைத்து தனி அணியை உருவாக்கிய வீரப்பனை மன்னித்து ஏற்றுக்கொண்டார் ஜெயலலிதா. வீரப்பன் அதிமுகவில் சேர்ந்தபோது அவரை கட்சி அலுவலகத்திற்கு தன்னுடைய காலிலேயே அழைத்து வந்தார் ஜெயலலிதா. இந்த வரலாறு இப்ப எதற்கு? பிரிந்து கிடக்கும் அதிமுகவினர் ஒன்றிணைய வேண்டும் என்ற குரல்களின் தொடர்ச்சியாக செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கிவிட்டார் எடப்பாடி. சசிகலா, பன்னீர்செல்வம், தினகரன் உள்ளிட்டோர் அதிமுகவில் இணைவதை எடப்பாடி விரும்பவில்லை. எடப்பாடி தலைமையில் அதிமுக 11 தேர்தல்களில் தோற்றிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் 12வது முறையாக தோற்று சாதனை படைத்தாலும் பரவாயில்லை, பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து தான் தோற்றுவிடக்கூடாது என்பதில் மட்டும் பழனிசாமி உறுதியாக இருக்கிறார். ஜெயலலிதாவும் வீரப்பனும் ஒருவரை ஒருவர் பேசிய பேச்சுக்களை இப்போது படித்தாலும் இரத்த கொதிப்பை ஏற்படுத்தும். ஆனாலும் அதையெல்லாம் மறந்து அவர்களே ஒன்றிணைந்த போது ஜெயலலிதாவை விட நான் சூப்பர் பொதுச் செயலாளர் என்கிறார் எடப்பாடி. ஒரே காரில் வீரப்பனை ஜெயலலிதா அழைத்து வந்திருக்கலாம். பல கார்கள் மாறி அமித்ஷாவை சந்திக்கச் செல்லும் எடப்பாடி பழனிசாமியோ சசிகலாவையும் பன்னீர்செல்வத்தையும் தினகரனையும் செங்கோட்டையனையும் தன்னுடைய காரில் எப்போதும் ஏற்ற மாட்டார் என்பதே நிஜம்.